ஜாதகம் இல்லைன்னாலும் கூட பார்த்துடலாம்.
ம்.
ஆனால் குலதெய்வம் தெரியல, கடவுளுக்கு வேண்டுதல் வேண்டிக்கிற வரைக்கும் நம்ம வேண்டுதல் வேண்டுதலாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு பகவான் நிறைவேற்றி கொடுத்துட்டாருன்னா அந்த வேண்டுதல் வந்து நமக்கு கடனாக மாறிடும்.
ம். ம்.
இப்போ ஜனங்களுக்கெல்லாம் 5000 ரூபாய் வாங்குற டாக்டர் தான் நல்ல டாக்டர்.
ம். ஆமா.
இப்போ அதே மாதிரி எல்லா இதையும் அவங்களே பிரிச்சுன்னுட்டாங்க. அதனால 65,000 போடுங்க, உங்கள் பையனுக்கு அதுக்கு மேலேயே சம்பளத்தில் அவ வேலை கொடுப்போம், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் சொல்லி வச்ச மாதிரி போட்டார்.
ம். ம்.
பூனே தூர்தர்ஷன் வந்து அந்த பையனுக்கு வேலை கிடைச்சு.
ம். ம்.
உங்களுடைய டிவி மூலியமாக நான் தெரியப்படுத்துகிறது, முதல் பரிகாரங்கள் வந்து எளிமையாக வேண்டிக்கணும்.
ம். ம்.
தங்கத்தேர் இழுக்கிறேன், மாங்கல்யம் போடுறேன், திருமாங்கல்யம் போடுறேன், இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்கணும் எளிமையாக.
ம். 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 விகட நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாகவே நமக்கு ஜோதிடம் அப்படின்னு சொன்னா ஜாதகம், ராசி, நட்சத்திரம் இதை சுத்தியே இருக்கக்கூடியதாகவே நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஜோதிடங்கள்லயே ரொம்ப பழமையானதும் பாரம்பரியம் மிக்கதுமான பிரசன்ன ஜோதிடம் பத்தி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இன்னைக்கும் விடை காண முடியாத பல விஷயங்களுக்கு வந்து உலகம் பூரா இருந்து மக்கள் இந்திய தேசத்துக்கு வந்து பிரசன்ன ஜோதிடம் மூலம் அதுக்கு தீர்வு கண்டுகிட்டு போறாங்க. அது நம்ம மண்ணில் நடக்கக்கூடிய, தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பாரம்பரியமிக்க இந்த பிரசன்ன ஜோதிடம் பத்தி பல தகவல்களை நமக்கு சொல்றதுக்காக நம்மோட இருக்கிறாங்க காமாட்சி உபாசகி பிரபல பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் கீது வாட்ஸ் அவர்கள். அவங்கள நம்ம ஸ்டுடியோவுக்கு வரவேற்கிறதுல நம்ம ரொம்ப பெருமை அடைகிறோம். கடந்த 25 ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்துறையில ஒரு பெண்ணாக இருந்து சாதிச்சு பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அவங்களோட இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான உரையாடலை நிகழ்த்துவோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜோதிடம் ஜாதகம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து ஞாபகம் உடனே ஜோதிடம்னு உடனே ஜாதகத்துக்கு போயிடும், இல்லை ராசி பலனுக்கு போயிடும். அப்படிதான் நாங்கெல்லாம் பழகி இருக்கோம். இந்த பிரசன்ன ஜோதிடம்ங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அதை பத்தி நிறைய தகவல்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிரசன்ன ஜோதிடத்துக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க? பொதுவா இந்த ஜோதிடத்துக்குள்ளேயே நீங்க எப்படி வந்தீங்க? உங்களுடைய ஜோதிட அந்த வரலாறு, கடந்த கால வரலாறு, உங்களுடைய குரு யாரு, யார் மூலம் கத்துக்கிட்டீங்க, இந்த செய்திகள்ல இருந்து தொடங்கலாம்னு ஆசைப்படுறேன்.
1989ல் என்னுடைய குருநாதர் என்னை தேர்ந்தெடுத்தாரா இல்லை என் குருநாதர் தேடி நான் போனேனான்றது தெரியாது. ஒரு இக்கட்டான ஃபேமிலி மேட்டர், அதில் ஒரு ஹோமத்தை கலந்து நின்றேன். அப்போ அந்த ஹோமத்தில் எங்கள் குருநாதர் இருந்தார். இருக்கிறப்போ என்ன ரொம்ப உத்து உத்து பார்த்துட்டே இருந்தாங்க. கடைசியில் கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்த மாதிரி 65,000 போனது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, 65,000 பேர் உள்ளத்தில் நீ இருக்கிற மாதிரி செய்யணும், கற்றுக்கிறியான்னு சொல்லிக்கிறேன். என்ன ஏது எனக்கு அஸ்ட்ராலஜி பற்றி ஒரு பிட்டு கூட நாலேஜே கிடையாது.
சார் எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், என் கூட யாரும் வரல, எனக்கு என்ன பிரச்சனைன்றது அவர்கிட்ட சொல்லலை. பட் கரெக்டாக அந்த பிரச்சனையை மட்டும் எடுத்து சொன்னார். அது என்னென்னா, ஒரு சின்ன ஒரு 10 இயர்ஸ் ஃப்ரெண்டை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு 65,000 ரூபாய் நான் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன்.
ஓ! அடடா! ம்.
வீட்டில் பெரியவங்க சொல்லியும், மாமனார் சொல்லி, அப்பா சொல்லி, யார் சொல்லி கேட்காத போட்டேன். அந்த குரு கிடைச்சதுனால என்னுடைய என்டையர் வாழ்க்கை ஸ்டைலே மாறிடுது. இப்போ பிரசன்னம் பார்க்கறதுன்றது நம்ம இன்னர் மைண்ட், இன்னர் எல்லாருக்குமே இன்ட்யூஷன் வேலை செய்யும்.
ம், ம்.
உங்களுக்கும் வேலை செய்யும், எனக்கும் வேலை, எல்லாருக்குமே செய்யும்.
ம்.
அதை கேட்குற தருணம் ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இந்த 7 வருஷ பயிற்சி.
ஓ! டைம். ஓ! புரியுது.
அஷ்டமங்கல பிரஷ்னம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதை கற்றுக்கிறதுக்கு தான் ரொம்ப கடின பரீட்சைகளெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணேன்.
ஓஹோ!
இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் வராங்க, அவங்க வந்து ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ரொம்ப நல்ல தசாபுக்திகள்லாம் இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் அவங்க சொல்கிற கஷ்டத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கும் எந்த வித சம்மந்தம் இல்லைன்றப்போ நம்ம பிரசன்னத்தில் போட்டு பார்த்தா அதுக்கான விடை கிடச்சிடும்.
ம். சம்மந்தமா இல்ல. ஓ! ஓ! ம், ம், ம். புரியுது.
நான் ஸ்பெஷாலிட்டி இப்போ வந்து நம்ம படிக்கிறோம் சயின்ஸில் வந்து நம்ம பயாலஜி எடுப்பாங்க, கெமிஸ்ட்ரி, அந்த மாதிரி நான் ஸ்பெஷலாக எடுக்க சொன்னேன். என்ன ஸ்பெஷலாக எடுக்க சொன்னது, குலதெய்வம் கண்டுபிடிக்க கொடுக்குறவங்க உங்ககிட்ட வருவாங்க, அதனால குலதெய்வம் எப்படி கண்டுபிடி.
ம். ஓ!
அப்போ அந்த காலத்துல நான் கத்தின காலத்துல வரவங்க எல்லாருமே அவளுடைய குலதெய்வம் சொல்லின்னு இருந்தாங்க.
ம். ம், ம்.
எனக்கே ஒரு ஆச்சரியம், எல்லாரும் குலதெய்வம் தெரியாத யாரானு இருப்பாங்களா அன்னிட்டு ஒரு இது.
சரி. இருக்க மாட்டாங்களே. <chuckles> அ.
அப்புறம் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எப்படி போக்கிக்கிறதுன்னு சொல்லிட்டு சில நேரத்துல வந்து நம்ம கடவுள்கிட்டக்க ரொம்ப வேண்டுதல் வச்சிடுவோம்.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு ஆபத்துன்னு வந்து நம்ம கண்ணா மின்னான்னு சொல்லிட்டு நான் தங்கத்தேர் எழுதுறேன், மொட்டை அடிச்சு நடந்து வரேன், இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை.
ம். ம்.
நீங்க வேண்டுதல் வேண்டிக்கிற வரைக்கும் அது வேண்டுதல்.
ம்.
உங்க காரியம் நடந்துருத்தன்னா அந்த தெய்வத்துக்கு நீங்க இஷ்ட கடன் நிறைவேற்றலைன்னா, அப்ப அந்த நிறைவேற்றலைன்னா அந்த கடனுக்கு நீங்க தானே பொறுப்பாளி.
ம். ஓ! ம், ம், ம். ஆமா.
அப்ப கடன் வந்து ஏறிண்டே போறப்போ உங்களுக்கு உடல் திருப்பி அடுத்த ஜென்மம் ஒரு உடல் சேருவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப எப்படி நீங்க முக்திக்கு போக முடியும்?
ம், ம், ம்.
ஆசையை துறந்தவன் முக்தின்றாங்க. ஆசை யார் துறந்தாங்க? இல்லையே.
யாரும் இல்லையே. யாருமே இல்லையே.
நான் ஒரு பெஸ்ட் குருவாகணும்னு சொல்றதே ஒரு ஆசை தானே.
ஆ, கரெக்ட். ம், ம், ம்.
குரு என்றவர் யாருன்னா இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவர் குரு.
கொண்டு வர. ம்.
ஒரு நல்ல குரு நமக்கு கிடைச்சிட்டாருன்னா நம்ம வாழ்க்கையே மாறிடும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள்,
ஓ! ம், ம், ம். புரியுது.
நான் படித்தது பிஏ லிட்ரேச்சர்.
ம்.
எனக்கு கணக்கே வராது.
ம்.
ஆனால் எனக்கு அந்த கணக்கு போட்டு தான் நான் வந்து பல பேருக்கு வெளிச்சம் காட்டினேன்.
<laughs> புரியுது.
அதனால எனக்கு ஒரு நல்ல குருமார் கிடைச்சது, அவருக்கு நன்றி சொல்ல.
ம். ஒரு பெரிய பிரசன்ன ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு பெரிய கலை அது. இந்த காலத்துல அது வந்து சித்தியாகிறது ரொம்ப கஷ்டம். நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க. அது வந்த விட்டு நிறைய பேர் ஜோதிடரா மாறிட்டாங்க, ஈஸியா கத்துக்கலாம்னு. ஆனா பிரசன்ன ஜோதிடம் அந்த மாதிரி கத்துக்க முடியாது. அது பாரம்பரியமா குரு வழியாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட ஜாதகம் இல்லை. ஜாதகம் இல்லாம அவருக்கு உங்களால வழிகாட்ட முடியுமா?
100% வழிகாட்ட முடியும்.
ம்.
ஜாதகம் இல்லைன்னா குலதெய்வம் தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
உங்க குலதெய்வத்துக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
அதுக்குதான் நான் குலதெய்வம் முக்கியம். என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் தெரியுமா, குலதெய்வம் தெரியுமான்னு கேட்பேன்.
ம்.
குலதெய்வம் தெரிஞ்சிருத்தன்னா பிரசன்னத்துல குலதெய்வத்தை போடுவேன்.
ம். ம்.
போடுறப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க குலதெய்வமே வழிகாட்டும். அது வேணும், குலதெய்வம் வேணும்.
ம். ம். ம்.
சரி, குலதெய்வம் 3 தலைமுறை, That is 3 60, தாத்தா அப்பா பிள்ளைக்கு 3 பேருக்கு தெரியல, பேரன் என்கிட்ட வரான்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுடைய இஷ்ட தெய்வமே குலதெய்வமா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஓ! சரி. ம்.
அப்போ அவங்க குலதெய்வத்தை தேடி போக வேண்டியது இல்லை.
ம்.
அங்கே இஷ்ட தெய்வமே என்ன, 3 தலைமுறை அந்த முடிக்காணிக்க கொடுக்கறது, வருஷத்துல நல்லதுன்னா அவங்களுக்கு போய் பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி நக்காரியெல்லாம் அதில் பண்ணி இருக்கிறதுனால அந்த இஷ்ட தெய்வமே குலதெய்வம் மாறி இருக்கும்.
ம். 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 ம்.
இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஜாதகம் இல்லைன்னாலும் கூட பார்த்துடலாம், ஆனா குலதெய்வம் தெரியல அன்றவங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்.
ம். கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியல. ஏன்னா நிறைய பேர் எங்க குலதெய்வம் எதுன்னே எங்களுக்கு தெரியாது, நாங்க ரொம்ப காலம் முன்னாடி அந்த ஊர்ல இருந்து இங்க வந்துட்டோம், ஷிஃப்ட் ஆயிட்டோம். ஏன்னா இப்ப ஜோதிடர்கள்ட்ட போன உடனே அவங்க என்ன சொல்லிடுறாங்க, நீங்க உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு விட்டு போச்சு, அதனாலதான் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த குலதெய்வத்தை தேடி அலையிற வேலை இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய இதா இருக்கு. எங்க போறது, யாரு குலதெய்வம் அப்படின்னு தெரியாமலே தடுமாடுறாங்க. அப்ப குலதெய்வத்தையும் இந்த பிரசன்னத்தின் மூலம் அறிந்து சொல்ல முடியுமா?
100% நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ பண்ணிகிட்டே இருக்கேன். அதுதான் நான் வந்து இப்போது ஒரு 2002லேருந்து நிறைய பேருக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்து வழிபட வச்சிருக்கிறேன்.
ம். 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 ஓ!
அதில் குலதெய்வம் வந்து இப்போது அப்போ இப்போ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 1960ல ஒரு குலதெய்வம்னு சொல்லி இருந்ததுன்னா இப்போ அது மண்ணோட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
இந்த ரோடு எக்ஸ்டென்ஷன், ஊர் எக்ஸ்டென்ஷன் அந்த மாதிரி பண்ணுறதுல அப்போ அவங்க எங்கே போய் தேடுவாங்க?
ம். ஆமா, ஆமா. ம். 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 ம்.
தேட முடியாது.
ம்.
அப்போது கிராம தேவதை முக்கியம்.
சரி.
ஒருத்தர் குலதெய்வம் மாத்திரம் இல்லை, நீங்கள் சங்கல்பத்தில் எடுத்துட்டீங்கன்னா குலதெய்வம் கிராம தேவதை வச்சு தான் பண்ணுவாங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
என்ன, அதனால கிராம தேவதை, கிராம தேவதை என்ன தெரியுமா?
ம். ம்.
தெரியாது.
ம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபடுறீங்க?
ம்.
நாங்கள் திருச்செந்தூர் முருகர் வழிபடுறோம், அதை வச்சு பார்த்து சொல்லலாம்.
ம். சொல்லலாம். ம்.
ஆமாம்.
ம்.
ஆனால் குலதெய்வத்தை வழிபடாதனால கஷ்டம் வந்ததுன்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு அது அதில் உடன்பாடு கிடையாது.
ஓ! சரி, சரி, சரி.
ஒரு குலதெய்வத்தை வழிபடாதனால கஷ்டம் இருக்காது.
ம்.
அவ கிட்டக்க வர வைக்கிறதுக்கு சோதிக்கிறான், நினைவுபடுத்துறான், அப்படி சொல்லிக்கலாம்.
ஓ! அப்படி புரிஞ்சுக்கணும் அத. ம். ம். ம்.
இப்போ குலதெய்வ வழிபாடு தவறி விட்டவங்க வீட்டில் எப்படி இருக்கும்னா எல்லாம் இருக்கும், நிறைவு இருக்காது.
ம். ஆ.
வேலைக்கு போவாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க.
ம்.
கரெக்டாக பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆன ஏஜில் வந்து டிலே ஆகிட்டே போகும்.
ம்.
அப்படி இல்லைன்னா கல்யாணம் ஆகும், ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் பிரிஞ்சிடுவாங்க.
ம். ம்.
திருப்பி ரெண்டாம் கல்யாணம் ஆகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஆனால் அவளுக்கு எந்த வித குறைபாடும் இருக்காது, வருமானம் அபரிவிதமாக இருக்கும், அனுபவிக்க வாய்ப்பு இருக்காது.
ம். கரெக்ட். ம். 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 ம்.
வாழை மரங்கள், அதான் வாழை மரம் எப்போ கட்டுவோம்?
ம்.
மங்களகரமான காரியம்.
ம்.
அந்த மங்களகரமான காரியங்கள் நடைபெற தடைப்படும்.
ம். ம்.
அது கஷ்டப்படுத்துகிற மீனிங் கிடையாது.
ம். ம்.
ஐயோ என் குழந்தை வந்து என்கிட்ட வரமா, ஒரு குலதெய்வத்துக்கும் ஒரு பெத்த தாய்க்குள்ள சம்பந்தம் தான்.
வரமாட்டேங்க. ஓ!
ஒரு இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கிராமத்துல நீங்க சொன்ன மாதிரி ஊர் விட்டு ஊர் மாறுறாங்க இல்லையா?
ம். வந்துர்றாங்க.
அப்ப மாறுறப்போ நம்ம தாத்தா, அந்த தாத்தா வந்து அப்பா இந்த பொழப்புக்கோசம் அந்த ஊருக்கு போறேன்.
ம். ம்.
அப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் வசதி கிடையாது, உன்னை வந்து இங்க பார்க்க முடியாது.
ம்.
அங்க இருக்க உன் அம்சத்துல, that is விஷ்ணுன்னா விஷ்ணு, சிவன்னா சிவன், அம்பாள்னா அம்பாள், இல்ல கருமாரி அங்காளம்மன், இந்த மாதிரி அங்க பாத்துக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு வருவாங்க.
ம். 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 ம்.
அந்த ஊருக்குள்ள எல்லையில நுழைஞ்ச உடனே கிராம தேவதை கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிழப்புக்கோசம் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கேன், நீ தான் எங்களுக்கு ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு உள்ள போவாங்க.
ம். ஓ! ஓகே.
உள்ள போனோடனே விஷ்ணு இருந்ததுன்னா அந்த விஷ்ணு கிட்டக்க அந்த ஊர் பெருமாள் பேரு சொல்லி, அந்த குலதெய்வத்து வம்சாதரர் நாங்கள் இங்க குடிபெயர்ந்ததுனால என்ன நீ ஏற்றுக்கொள், என் குலம் உன்னை வணங்குன்னு வாக்கு கொடுத்துருப்பாங்க.
ம். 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 ஓ! சரி, சரி, சரி.
அப்படி அந்த குலம் நம்ம தாத்தா, தாத்தாவுடைய தாத்தாலாம் வாக்கு கொடுத்தது, நான் அவங்களுடைய சொத்தை அனுபவிக்கிறதுக்கு 100% உரிமை இருக்குன்னா அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது நமக்கு உண்மை இருக்குல்ல?
ஆமா, ஆமா. நமக்கு தான் இருக்கு. அந்த பொறுப்பு இருக்கு.
ஓகே சரி, குலதெய்வத்துக்கு போய் தரிசனம் பண்றதுனா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்களுடைய ஆறா சக்கரா கிளென்ஸ் ஆகும்.
ம். ம்.
குலதெய்வம்ன்றது ஒரு கூரையாட்டம்.
ம்.
ஒரு மழை பெஞ்சா நீங்க போய் ஒளிஞ்சிக்கலாம், வெயில் வந்ததுன்னா ஒளிஞ்சிக்கலாம்.
ம். ம்.
உங்க குலதெய்வத்துக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அடுத்த வருஷம் இவனுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் வரப்போறது, ஐயோ என் குழந்தை ஹார்ட் ஆப்ரேஷன் தள்ளாடுறானே, என்னை வந்து ஒரு வாட்டி பார்த்தான்னா அதுக்கான வழி கொடுக்குமேன்ட்டு ஒரு ஏக்கமும் இருக்கும்.
ம். ம்.
இது நான் வந்து அதிகமாக சொல்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இல்லை, எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது சொன்ன, குலதெய்வம்லாம் தண்டிக்காது, கோவிக்காது, எதுவுமே பண்ண.
ம். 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 ம்.
ஒரு தாயாருக்கு இருக்க ஏக்கம் தான் அந்த குலதெய்வத்துக்கு இருக்கும்.
ம்.
அவன் என்னை வந்து பார்த்து போனான்னா ஏன் அந்த தெய்வம் வந்து பார்க்காதானே இது அதிக பிரசங்கித்தனமான வேலை.
ம். ம்.
எந்த ஊர்ல இருந்தோமோ நீங்க எப்பவுமே என்ன போனா, இப்ப எல்லாரும் சொல்றாங்களே ஒரு 10 நாள் ஏற்காடுல இருந்துட்டு வாங்கன்னு, ஏன்னு சொல்றாங்க?
ம். ம்.
உடம்பு சரியில்லாதவங்க.
ம். ம்.
அந்த காற்று, அந்த மண் வாசனை, இடம் மாற்றம் இருந்தா நம்மளுடைய மூச்சு மாறும்.
ம். நிச்சயமா. ம்.
நம்மளுடைய மூச்சு மாறினா நம்மளுடைய ஆறா சக்கரா கிளென்ஸ் ஆகும்.
ம்.
நம்ம ஆறா சக்கரா கிளென்ஸ் ஆச்சுன்னா எனர்ஜி கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகம் சொல்லலாம், காஸ்மிக் எனர்ஜியும் சொல்லலாம்.
ம். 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 ஆமா.
இது கிடைக்கும்.
ம்.
இது கிடைக்கிறதுனால உங்க வாழ்வாதாரம் மாறும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்படி சக்தி வாய்ந்த குலதெய்வத்தை வழிபடாத இருக்கிறது தப்பு.
புரியுது.
இது தெரியாத வழிபடுறது இல்லைன்னா அது ஒரு வேற விஷயம்.
ம். ம்.
தெரிஞ்சும் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நாங்கள் வெளிநாட்டில் 30 வருஷமா செட்டில் ஆயிட்டோம், நாங்கள் இந்தியாவுக்கு வர முடியல, 20 வருஷமா நாங்கள் குலதெய்வத்தை வழிபடலைன்னா இதே இந்தியாவுக்கு மச்சினி கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க, சித்தப்பா கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க.
ம். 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 வந்துடுறோம்ல. வந்துருவோம்ல.
அப்போ அந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணக்கூடிய உங்களுக்கு அந்த தெய்வத்தை தேடி போக முடியலையா?
ம்.
அப்போ அந்த இக்னோரன்ஸ் வந்து அதிக விதமான கஷ்டங்களுக்கு உள்ளாக்கும்.
ம். புரியுதும்மா. புரியுது, புரியுது.
நீங்க என்ன இக்னோர் பண்ணீங்கன்னா, தெய்வத்தை நம்ம இக்னோர் பண்ணோம்னா தெய்வம் நம்மளை இக்னோர் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
தெய்வத்துக்கு கீழே இருக்கிற மேனேஜர், சப் மேனேஜர் அவங்கெல்லாம் இக்னோர் பண்ண வச்சிடுவாங்க.
ம். நிச்சயமா வச்சிருவாங்க. இத தொடர்ந்து இன்னொரு கேள்வி கூட இருக்கு. ஆக்சுவலா இந்த குலதெய்வம் அந்த இது ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போதெல்லாம் அதெல்லாம் தான் முதல்ல சொல்லுவாங்க. வேற குறைகள் சொல்லும்போது பித்ரு சாபத்தை பத்தி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. பித்ரு சாபம் உங்க இதுல இருக்குன்னுவாங்க, அங்க போய் பரிகாரம் பண்ணுங்க, இங்க போய் பரிகாரம் பண்ணுங்க, நிறைய சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த பித்ரு சாபம்ங்கிறது எப்படி வேலை செய்யும்? அப்படி முதல்ல அப்படி ஒண்ணு இருக்கா? இருந்தா அது எப்படி வேலை செய்யும்?
பித்ரு சாபம் இதுல இன்னொன்னு இருக்கு, பித்ரு தோஷம்.
பித்ரு தோஷம். ம்.
இது ரெண்டு வெவ்வேறு.
ஓ, சரி.
பித்ரு சாபம் வேறு, பித்ரு தோஷம் வேறு.
ம். தோஷம் வேற. ம்.
இப்போ முதல்ல ஒண்ணு புரிய வைக்கிறேன்.
ம்.
ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ எங்க தாத்தாக்கெல்லாம் கல்யாணம் பண்றப்போ பொருத்தம் பார்க்கறதுன்ற என்ன பொருத்தம் பார்ப்பாங்கன்னா, இந்த குலதெய்வம் நன்னா இருக்கா, இவ குடும்பத்துல பித்ரு சாபம் அது ஏதான இருக்கா இல்லையான்ட்டு பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
அது மருவி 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 9 பொருத்தம், 8 பொருத்தம், 7 பொருத்தம், அது மினிமம் 3 பொருத்தம் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம்.
ம். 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 இருந்தா போதும். ம். ம். ம்.
இதனால வந்த விஷயம்தான் பித்ரு சாபம்னா.
சரி.
நம்ம தாத்தாக்கள், நம்ம அப்பாவுடைய தாத்தா அந்த காலத்துல வந்து சின்ன வயசுலயே வீட்டு பெண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
அவங்க ஒரு 20 வயசுலயே ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்கன்னா மாமியார் வீட்டில் இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அண்ணன் தம்பியை நம்பி, அப்பா அம்மாவை நம்பி குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சொத்துன்னு இவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
அப்ப வந்துருவாங்க. ம். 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 புரியுது.
அப்படி அனுப்புறப்போ இந்த எந்த எந்த ஜாதி எந்த இதுவாக இருந்தாலும் அந்த 20 வயசுலேருந்து அந்த பெண் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட சித்திரவதை அனுபவிக்கும்.
ம். ம்.
மனதாலையும் உடலாலையும் எல்லாத்தாலையும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அவ சொத்தை பிடுங்கினிட்டு அவ குழந்தைங்களை படிக்க வைக்காத, அவ குழந்தைங்களை வேலைக்காரங்களால உபயோகப்படுத்திட்டு பண்றப்போ ஒரு ஸ்டேஜில் அவ தன்னை தற்கொலை பண்ணிண்டான்னா அது சாபம்.
ம். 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 ஓ!
அப்ப அந்த சாபம் அவ சாபம் இடல, எனக்கே ஆண்டவா இந்த கதி கொடுத்த,
ம். அதுவே ஆகிறது. ம். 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 ம்.
என் பிள்ளைங்க இன்னைக்கு அனாதையா நிக்கிறாங்களே
நிக்கிறாளே.
ம். ம்.
சப்போஸ் அந்த அவளுடைய குழந்தை தற்கொலை பண்ணிண்டோ இல்லை வேற ஏதாவது விஷப்பூச்சி கடிச்சு இறந்துட்டான்னா அவள் பஸ்ட் ஆயிடுவான்.
ம். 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 புரியுது.
எனக்கு புருஷன் தான் இல்லைன்னு ஆக்கிட்டேன், இதுவும் பண்ணிட்டேன்,
இந்த மாதிரி பிள்ளைங்களும் இல்ல. ம்.
எனக்கு இந்த கதி ஏற்பட்டவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சுண்டு இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். புரியுது.
இது பித்ரு சாபம்.
ம். சாபம். ஓகே.
இந்த சாபத்துக்கு உங்களுடைய ஜாதகத்துல போக்கிக்கக்கூடிய தன்மை இருந்தாதான் போக்கிக்க முடியும்.
ம். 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 ஓ! சரி.
போக்கிக்கூடிய தன்மை இருக்குன்னா இன்னைக்கு நிறைய நதிகள் இருக்கு, நிறைய பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருக்கு, திவ்ய ஸ்தலங்கள்.
ம். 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 ம்.
அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போக்கிக்க முடியும்.
ம்.
அதே பித்ரு தோஷம்னா நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு அப்பா அம்மா இறந்து போன பிள்ளை செய்ய வேண்டிய கர்மாவை சரிவர செய்யலைன்னா எல்லாருடைய இதுலயும் 13 நாள் 16 நாள் காரியங்கள் இருக்கா?
ம். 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 செய்யணும். ஆமா, ஆமா, ஆமா. இருக்கு.
இன்னைக்கு எப்படி இருக்கு?
ம்.
3வது நாள் பண்றாங்க, 7வது நாள் பண்றாங்க, 9வது நாள் பண்றாங்க.
ம். ம். ம்.
இல்லை பண்ணலாமா?
ம். ஆமா.
தப்பு இல்லையா?
ஆமா. தவறுதான், தவறுதான்.
இருக்கிறப்போ அந்த அப்பா அம்மா நம்மளை படிக்க வச்சு எல்லாம் செஞ்சு பேரன் பேத்திங்களை பார்த்து இறந்து போன அவங்களுக்கு அவங்க கடைசி காலத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை அந்த எள்ளு தீர்த்தம் தான் அவங்களுக்கு ஒரு வருஷம் ஜலமா கிடைக்கும்.
ம். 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 கரெக்ட்டா செய்யணும். ம்.
நடந்து போவாங்க பித்ருலோகத்துக்கு, ஜலமா கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதை சரிவர செய்யலைன்னால் வருடத்துக்கு ஒரு முறை எல்லா ஜாதிகளையும் கும்பிடுறது உண்டு.
ம். ம்.
பிராமணாக்கள் வந்து வருஷம் வருஷம் தவசம் கொடுப்பாங்க.
ஆமா, ஆமா.
இன்னும் சில ஜாதிகளும் தர்ஷம் உண்டு.
ம்.
சில ஜாதியில வந்து மாலை அமாவாசைன்னு விட்டு கொடுக்க மாட்டாங்க, முன்னோர்களுக்குன்னு தான் சொல்லி பண்றது உண்டு.
ம்.
அதெல்லாம் சரி வர அது செய்யறதுனால என்ன இருக்கு, என்ன வந்துட போகுதுன்னா அந்த தாத்தா அம்மாவுடைய தாத்தா பாட்டியோடைய சொத்தை நீ அனுபவிக்கிறதுக்கு அருகதை இருக்குன்னா இந்த கடமையும் செய்யறதுக்கு அருகதை உனக்கு இருக்கு.
ம். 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 இருக்கு. ம்.
முதல்ல பித்ரு தோஷம் பித்ரு சாபத்தை பேசுற பதில அந்த பித்ருக்களாங்க நமக்கு எவ்வளவு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது தெரியுமா?
ம். ஆ. ம். ம். ம்.
இப்ப திடீர்னு ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறோம், தடுக்கி விழ போறோம்.
ம். ம்.
தடுக்கி விழுந்திருந்தோம்னா அந்த பஸ் நம்மளை மோதி இருக்கோம்னு சொல்லிப்போம். யார் செஞ்ச புண்ணியமோ, எங்க முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் நான் காப்பாற்றப்பட்டேன்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாமே அவங்க தானே செய்யறாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு நம்ம நிறைவா ஒரு வாழ்க்கை வாழறோம்னா அதுக்கு பூர்வ ஜென்மத்துல நம்ம எப்போ மனிதனா பிறந்திருந்தோமோ நம்ம பசங்க சரிவர நமக்கு பித்ரு கர்மாக்கள் செய்யற தொட்டு தான் இன்னைக்கு நம்ம நிறைவா வாழறோம்.
ம். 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 புரியுது. ம்.
அதே மாதிரி நம்ம குழந்தைங்களும் நிறைவா வாழணும் அண்ணா நம்ம பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கர்மாவை செய்யணும்.
ம். செய்யணும்.
இதுதான் கிருஷ்ண பரமாத்மா கர்மாவை செய், பலிதம் எதிர்பார்க்காதேன்னு சொன்னார்.
ஆ.
நீ கர்மாவை செய்யறதுக்கு தான் பல கர்மாக்களை பாக்கி வச்சுண்டு இந்த உடல் எடுத்திருக்க, அதெல்லாம் சரி வர செய்.
ஓகே. ம். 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 சரி.
அதே மாதிரி இந்த பித்ரு சாபம் நீங்கிடும். நீங்கக்கூடிய சாபம்ன்றது இருக்கு, நீங்காத சாபம் அனுபவிச்சுதான் கழிக்கணுன்றதுக்கு அதுக்கு எதுவும் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம். ஒண்ணும் பண்ண முடியாது. பிரசன்னம் பார்க்குறீங்கல்ல, பிரசன்னம் பார்க்கறதுக்கு வேற வேற முறைகள் இருக்குதா? வித்தியாசமான முறைகள் இருக்குதா?
என்னென்ன வகையிலெல்லாம் பிரசன்னம் உங்களால பார்க்க முடியும்?
இப்போ நான் பார்க்கறது வந்து என்னாட்ட மனிதர்களுக்கு பார்க்குறேன்.
ம். ம்.
தெய்வ பிரசன்னம் பார்க்குறவங்க இருக்காங்க, அது நான் கற்றுக்கல.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கான வந்து எனக்கு ஏஜும் கிடையாது, எனக்கு அவ்வளோ பக்குவம் இல்லை.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு நிறைய தியாகங்கள் பண்ணணும். எனக்கு ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதுக்குள்ளே நான் போக முடியாது.
ம். ம்.
நான் பார்க்குற பிரசனம் சோழி பிரசனம்.
ஓ!
அது எதிர வர்றப்போ அவங்களுக்கோசம் போட்டு பார்க்குற பிரச்சனை.
ம்.
இன்னொன்று தீப பிரச்சனை.
ம்.
இப்போ வெளிநாட்டில் இருந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தீபத்தில் பார்த்து பிரசன்னம் சொல்கிறேன்.
ம். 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 ம்.
இன்னொன்று வந்து தாம்பூல பிரசனம்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வராங்க, இவங்க ஜாதகத்தில் பித்ருசாபம் இருக்குது, போக்கிக்க முடியுமா முடியாதான்றதை அவங்க கொண்டு வர தாம்பூலத்தை வச்சு பார்த்து சொல்லி.
ம். ம். அது எப்படி சொல்ல முடியும்? தாம்பூலத்த வாங்கி கவுண்ட் பண்ற மாதிரியா எப்படி?
ஆஹா, அது வந்து வெத்தலையில அது அந்த இன்ட்யூஷன் வேலை செய்யும்.
ம்.
எங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் வேலை செய்யுது.
ம். ம். ம்.
செய்கிற இன்ட்யூஷன் எங்கள் காதில் நாங்கள் கேட்க முடியும்.
ஓ! சரி. ம். ம். ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் சோழி போடுறேன்.
ம்.
சோழி போடுறப்ப எனக்கு ஒரு பழனி முருகரும் மலையும் காட்டுறது, வேற எதுவுமே காட்டல.
ம். ம். ம்.
அப்போ வந்தவங்க கிட்ட கேட்குறேன் நான், ஏம்மா பழனி முருகருக்கு நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்களான்னு.
ம். ம்.
அப்போ அவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஆமாம் மேடம், அந்த எந்த பையனுக்கோசம் கேட்கணும், அந்த பையன் +2ல வந்து கொஞ்சம் கீழே விழுந்துட்டான் மேடம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து பால் குடம் காவடி தூக்குறேன்னு சொன்னேன் மேடம்.
ஆ, சரிதான். ஆ.
இன்னைக்கு எவ்வளோ வருஷமாச்சு, அவன் இன்ஜினியரிங் 4 வருஷம் முடிச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு 2 வருஷம் 6 வருஷம் கோர்ஸ் முடிச்சு இன்னைக்கு அவன் வேலையில இருக்கிறான்.
ஆ. <laughs> ஆ. புடிச்சு. ஆ. ம். ம்.
5 வருஷம் வேலை பண்ணிட்டு 3 வருஷம் வேலை பண்ணிட்டு கல்யாணத்துக்கும் வந்து கேட்குறாங்க.
ம். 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 ம்.
இந்த டியூவை எதுக்கு இப்ப காட்டணும்? இது செஞ்சா அது நடக்கும்.
கரெக்ட்டு. அது சரியாயிடும். ஓ!
அதனால நான் முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு கடவுளுக்கு வேண்டுதல் வேண்டிக்கிற வரைக்கும் நம்ம வேண்டுதல் வேண்டுதலா இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு பகவான் நிறைவேற்றி கொடுத்துட்டாருன்னா அந்த வேண்டுதல் வந்து நமக்கு கடனா மாறிடும்.
ம். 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 ம்.
நம்ம கடன் படுறோம் பண்றதுக்கு.
ம். ம். ம்.
அப்ப அதை எப்படி காட்ட முடியுது?
ம்.
அந்த என்னுடைய உள் உணர்வு, எனக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் உங்களுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் ஒண்ணுதான்.
ஆ. ம்.
திதி அஷ்ட மங்கள பிரஷ்னன்னு ஒண்ணு இருக்கு.
சரி.
அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதுல வந்து திதி, நட்சத்திரம், வாரம், நீங்க வர நேரம், லக்னம், இந்த மெயின் 5.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தர் கேட்டுட்டே இருப்பாங்க, குழந்தை இல்லை ஒருத்தருக்கு, இவங்க எப்போ குழந்தை பிறக்குன்ட்டு ஒரு 7 வருஷம் கேட்காத போகாத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுக்கு ஆண்டவன் வந்து இது அங்கே ஒரு சுப்பிரமணியன் ஜோசியர் இருக்கு, அவங்கள போய் பாருன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அதுதான் அந்த தீர்வு கிடைக்க போகிறது.
ம். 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 புரியுது. ம்.
நீ கேட்ட அது தீர்வுக்கு அந்த வழி கொடுக்குறேன், போய் பாருன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அது பார்க்குறாங்க.
ம்.
அவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி முருகருக்கு போய் வழி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ஜனங்களுக்கெல்லாம் 5000 ரூபாய் வாங்குற டாக்டர் தான் நல்ல டாக்டர்.
ம். ஆமா.
இப்போ அதே மாதிரி எல்லா இதையும் அவங்களே பிரிச்சுன்னுட்டாங்க.
ஆமா.
அவர் பாவம் 50 ரூபாய் வாங்கிட்டு அவருக்கு வாக்குப்பளிதம் இருக்கு.
ம். ம்.
அவருக்கு அந்த வாக்குப்பளித்ததுனால சொன்னது அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா குழந்தை பிறந்திருக்கும்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து 16 வாரம் போக சொன்னாருன்னா 7வது வாரம் என்கிட்ட வருவாங்க.
ம்.
அப்போ இந்த முருகர் வந்து இல்லைங்க நாங்கள் வடபழனி முருகருக்கு ஒன்றும் பாக்கியம் இல்லைங்கன்னு சொல்றப்போ, சரி யாரான முருகருக்கு வந்து பரிகாரம் எதானே எடுத்து கொடுத்து, ஆமாம் மேடம் போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போனேன், அங்கே வடபழனி முருகருக்கு 16 வாரம் போக சொன்னாங்க, 6 வாரம் போனோம் மேடம், அதுக்கப்புறம் என்னமோ தெரியல போக முடியாத தடைப்பட்டுடுச்சு.
ம். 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 அதுக்கப்புறம் போல. ம். ம்.
என்ன தடைன்னு சொன்னால் தெரியல மேடம், தடைப்பட்டுடுச்சு மேடம், ஒரு 3 வாரம் போக முடியல, அதனால விட்டுட்டேன்.
ஒண்ணும் இல்ல. ம். ம். ம்.
இப்போ நான் என்ன இது மூலியமா உங்கள் விகடன் மூலியமா நான் கேட்டது, எந்த ஜோசர் என்ன பரிகாரம் சொன்னாலும் அது நீங்க இயற்கை கிட்டேயோ தெய்வத்துக்கிட்டேயோ கேட்டுன்றதுனால தெய்வமா உங்களுக்கு பார்த்து கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம். ம்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க.
ஓ!
அதை பாதியில விட்டுட்டு இன்னொரு ஜோசியரை தேடி போகாதீங்க.
நல்ல நல்ல அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இது எல்லாருமே இந்த மாதிரியான தவறை செய்திருப்போம். இப்ப நான் கூட அந்த மாதிரியான தவறுகளை நான் கூட செய்திருப்பேன். இது ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனரா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
இந்த வாய்ப்பு எனக்கு விகடன் மூலியமா கிடைச்சதுக்கு மிக்க நன்றி.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.